இப்போ பெரியவாளுக்கு எதுக்கு சார் இதெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கா. பெரியவாளை பற்றி நாம் ஏதானும் சொல்கிறதோ பிரச்சாரம் பண்ணுறதோ இல்லை ஏதானும் பெரியவாளுக்கு பிடிக்குமா? பெரியவா ரொம்ப எளிமையின் வடிவமாகவே இருந்தவர். அப்படி இருக்கிறவர் இதை மாதிரி ஒரு விஷயத்தை விரும்புவரா? அவரோட விருப்பத்திற்கு மாறான ஒரு விஷயமா அப்படின்னா அதுக்கு வியாசரோட பதில் 18 புராணங்களில் ஒன்று ஸ்காந்த மகா புராணம் அப்படிங்கிறது. அந்த ஸ்காந்த புராணத்தில் வியாசர் சொல்றார், ஒரு சிஷ்யன் குருவுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு, வேற ஒன்றும் பண்ண வேண்டாமா. ஒன்று, முதல்ல குரு சொன்னத்தை கேட்கணும். அவர் சொல்கிற உபதேசங்களை மந்திரமாக இருந்தால் ரகசியமாக பாதுகாக்கணும். அவர் சொல்கிற மந்திரோபதேசத்தை எல்லா பிரகடனப்படுத்தக்கூடாது. எங்கள் குரு எனக்கு இந்த மந்திரம் கொடுத்தார், இந்த மந்திரோபதேசம் பண்ணார் அப்படின்னு சொல்லக்கூடாதான். அதை ரகசியமாக வச்சுக்கணுமா. இன்னொன்று என்ன பண்ணும், அதுக்கு நேர் ஆப்போசிட் அப்படின்னு, குரும் பிரகாஷயே தீமான் அப்படின்னு புத்திசாலி கெட்டிக்காரனான சிஷ்யனாக இருந்தால் தன்னோட குருவை பிரகாசப்படுத்தணும் அப்படின்னு சொல்றது. பிரகாசப்படுத்துறதுனாலே பப்ளிசிட்டி கொடுக்கறதுன்னு அர்த்தம். தன்னோட குருவோட பெருமையை வெளியில பிரச்சாரம் பண்ணணும், சொல்லணும். ஏன் அப்படின்னு, இவனுக்கு கிடைச்ச அருள் இன்னும் பல பேருக்கு கிடைக்கணும், அதுக்காக குருவை பிரகாசப்படுத்தணும். அங்கே ஒரு வார்த்தை போட்டு குரும் பிரகாஷேத் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்றவனுக்கு என்ன தீமான் அப்படின்னா புத்திசாலி கெட்டிக்காரன் அப்படின்னு அர்த்தம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு, கெட்டிக்காரனாக இருந்தால் புத்திசாலியாக இருந்தால் குருவை பற்றி பிரகாசப்படுத்துவன். அவன் கெட்டிக்காரனா இல்லைன்னா இது மாதிரிலாம் சந்தேகம்தான் வரும், பண்ணலாமா கூடாதா, அவருக்கு பிடிக்குமா அவருக்கு பிடிக்காதா அப்படின்னு. தன்னை பற்றி பிரகாசப்படுத்தாத, தன்னை பற்றி பப்ளிசிட்டி செய்யாதேன்னு சொல்கிறது தான் குருவுக்கு அழகு. எந்த குருவானும் என்ன நம்ம பேர் வருமா பேப்பரில் அப்படின்னு கேட்டாக்க அவர் குரு இல்லை, ஜாக்கிரதையாக இருக்கணும். அங்கே பரணிதரன் அப்படிங்கிற எழுத்தாளர் பெரிவாழ்கிட்ட அசாத்திய பக்தி, ஆனந்த விகடனில் இருந்தார். பெரிவாளை பற்றி பல விஷயங்கள் எழுதின்றவர். அப்போ இன்னொரு ஒரு சித்த புருஷர் அவர் கூட்டு அனுப்பிச்சார். சரி, யாரோ ஒருத்தர் ஒரு பெரிய, அவரும் ஒரு சித்த புருஷர், அவருக்குன்னு பெரிய சிஷ்ய கூட்டம் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு போனார் பரணிதரன். போனால் அவர் தனி ரூமில் இவரை அழிச்சுன்னு போய் உட்காத்தி வச்சுட்டு என்ன சொன்னார், நான் உன்னை எதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னா, நீ சங்கராச்சாரியாரை பற்றியே எழுதின்னு இருக்கியே, என்னை பற்றி விகடனில் எழுதணும், என்னை பற்றி பத்திரிகையில் எழுதணும், அதுக்காக கூப்பிட்டேன்னு. இவருக்கு ஆச்சரியம் வந்து, என்னையா அது இவ்வளோ ஓப்பனாக யாரானும் என்னை பற்றி எழுதுங்கோ, என்னை பற்றி சொல்லுங்கோ, எனக்கு பற்றி போஸ்டர் அடித்து ஓட்டுங்கோன்னு யாரானு சொல்லுவா, அதாவது சங்கோஜப்படுறவா சொல்ல மாட்டா. இவர் இப்படி ஓப்பனாக கேட்குறாரே அப்படின்னு இதை எதிர்பார்க்கல. அவர் வேற எதுக்கான விஷயத்தை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கிறாக்கும் அப்படின்னு நினச்சின்னு போனால் இவர்கிட்ட சொன்ன என்னை பற்றி எழுது அப்படின்னு. இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எதிர்பார்க்காத ஒரு இது மாதிரி ஒரு விஷயம். முதல்ல அதுலேருந்து சுதாரிச்சுக்கணும். இன்னொன்று என்ன இவ்வளவு இப்படி தன்னை பற்றி பிரகடனப்படுத்த சொல்லி இவ்வளவு ஒரு லஜ்ஜை இல்லாத இவரே சொல்கிறாரே அப்படின்னு ஒரு தயக்கமும். இவர் பதில் சொல்லலை. உடனே அவர் என்ன உன்னை தான் கேட்குறேன், எழுதுவியா மாட்டையா? அடுத்தது முதல்ல சாதாரணமாக கேட்டார், இப்போ அடுத்தது இப்படி கேட்க ஆரம்பிச்சார், எழுதுவியா மாட்டையான்னு. அதுக்கும் இவர் பதில் சொல்லலை. ஏந்துன்னு வந்தார். வந்தவர் என்ன பண்ணார், இந்த கை வலது ஷோல்டர் அதை அப்படி தொட்டார். தொட்டா இந்த கையால் தானே எழுதுற அப்படின்னு சொல்லிகிட்டே கையை தொட்டார். தொட்டா அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுத்துன, கை போலியோ வந்தாப்புல ஆயிடுத்து, சுவாதீனம் இல்லாத போயிடுத்து. தனியாக ஒரு ரூமில் கதவை சாத்தின்னு ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டு இது மாதிரி பண்ணினா மிரட்டினா என்ன பண்ண முடியும் நம்மளால்? இவர் மிரண்டு போயிட்டார். ஐயோ என்ன இந்த ஆள் இப்படி பண்ணுறார், கை அப்படியே தொங்குறது, நடுங்கி போயிட்டார். அவர் உடனே சிரிச்சுன்னு சின்ன, இப்போ தெரிஞ்சுட்டியா என்னை பற்றி அப்படின்னு, என்னோட சக்தி இப்போ புரிஞ்சுதா, என்னை பற்றி தெரிஞ்சுட்டியா, இந்த கை தானே எழுதுறது, நான் நினச்சேன்னா என்னை பற்றி எழுதலைன்னா அந்த கையை அப்புறம் எழுதவே முடியாத பண்ணிவிடுவேன், என்ன சொல்கிற, உன் சௌரியம் எப்படி? இவருக்கு வேர்த்து விறுவிறுக்க வெளியில் ஓடவும் முடியாது, கதவை சாத்தியிருக்கு, தெரியாதனமாக மாட்டின்னு விட்டோம், இவர் கூப்பிட்டாரே, ஒரு பெரியவர் கூப்பிட்டாரேன்னு வந்ததுக்கு இப்படி ஒரு அழுகையாக வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்படி கொஞ்ச நேரம் அவரை தவிக்க விட்டுட்டு அந்த சித்த புருஷர் என்ன பண்ணார், திருப்பி கிட்டக்க வந்தார். பழையபடி தொட்டர், பழையபடி கையாயிடுத்து, நார்மலாக ஆயிடுத்து. நார்மலாக ஆனோன்னு இப்போ வான் பண்ணி அனுப்பிச்சார். தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், என்னை பற்றி இப்போ புரிஞ்சுருப்ப நீ, அதனால உனக்கு டைம் கொடுக்குறேன், என்னை பற்றி எழுதுவியா மாட்டையா யோஜனை பண்ணி வந்து சொல்லு. என்னை பற்றி எழுதினா நீ எப்படி இருக்கலாம், எழுதலைன்னா என்ன ஆகுங்கிறத உனக்கு இப்போ சாம்பிள் காமிச்சிருக்கேன், போயிட்டு வா அப்படின்னு கதவை திறந்தார், வெளில விட்டுட்டார். இவர் விழுந்தேன் அடிச்சேன்னு போனா போகிறோம் அப்படின்னு இனிமேல் ஆயுசுக்கும் அந்த பக்கம் அந்த தெரு பக்கம் போகிறது கூட பயமாக இருக்கும். ஓடி வந்தார். இவரோட நண்பர் டன்லப் கிருஷ்ணன் அப்படின்னு அவர் வீட்டுக்கு ஓடி வந்து, இது நடந்தது ராத்திரி, ஓடி வந்து அவர்கிட்ட அழுறார், இந்த மாதிரி அவர் கூப்பிட்டாரேன்னு போனேன், என்னை இது மாதிரி பண்ணுறாரு, எனக்கு என்ன பண்ணுன்னு தெரில, எனக்கு இம்மிடியட்டாக பெரியவாளை பார்க்கணும், நீ காரை எடு, வண்டி எடு, அழிச்சுன்னு போ, முதல்ல பெரியவாளுக்கு போகணும். உடனே அவர் நண்பர் என்ன பண்ணார், இப்போ லேட் ஆகிடுத்து, ராத்திரி ஆகிடுத்து, இன்னுமே பெரியவா அப்போ புத்தூர் கிட்டக்க இருந்தா, ஆந்திராவில் நகரி புத்தூர் கிட்ட இருக்கா, ஏது போகிறதுக்கு எப்படியும் 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் ஆகும். இந்த காலம் மாதிரி ரோடு கிடையாது. ஸோ அதனால் 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். ரொம்ப நம்ம அங்கே போகிறதையே 12 மணி 1 மணி ஆகிடும், அகாலமாக ஆகிடும். ஸோ அதனால் காலங்காரத்தால் ஏந்துன்னு நம்ம வெடிகாரத்தால் ஏந்துன்னு கிளம்பி போகலாம் அப்படின்னா முடியாது, என்னால் இப்போ ராத்திரி இங்கே தங்க முடியாது, இருக்க முடியாது, எனக்கு அப்படி ஒரு பயமாக இருக்குது, பெரியவாள்கிட்ட போய் கொட்டி தீக்கணும், பெரியவா தான் இதுக்கு மருந்து ரிலீஃப், என்னை இம்மிடியட்டாக அழிச்சுன்னு தான் போகணும் அப்படின்னு. அவரும் ஆனை மட்டும் சொல்லி பார்த்தார், இவர் கேட்குறதா இல்லை. அப்புறம் இவரோட அந்த தவிப்பை புரிஞ்சுட்டு அவர் என்ன பண்ணார், சரி உனக்காக சரி வா வண்டி எடுத்துன்னு போகலாம் வா அப்படின்னார். இவரை ஏத்துண்டார். அந்த ஆசிரமத்திலேருந்து வந்தவர் வீட்டுக்கே போகல பரணீதரன், நேர நண்பர் வீட்டுக்கு வந்தார். அங்கேருந்து கார் எடுத்து நேராக பெரியவாள்கிட்ட போயாச்சு. போனால் ராத்திரி கிட்டத்தட்ட 1 மணியோ என்னமோ, 12 மணிக்கு மேலே 1 மணி நடுநிசி. பெரியவா உள்ள படுத்துக்கு போயிட்டா. வெளியில பெரியவாள்கிட்ட கைங்கரியம் பண்ணி கண்ணன் அப்படின்னு, கண்ணன் இன்னும் சில பேர் உட்காந்துட்டு அப்பதான் அவளும் படுத்துக்க போறா. இவா 2 பேரும் வரத்தை பார்த்தோன்னு, இது என்னடா அது அகாலத்தில் இப்படி வரமாட்டாளே அப்படின்ட்டு கண்ணன் கேட்டார், என்னடாச்சு, என்ன 2 பேருமே அப்படி விழுந்தடிச்சுன்னு வந்திருக்கேள், உங்களை பார்த்தாலே மூஞ்சி விளருக்கு கலவரமாக இருக்கு, என்ன விஷயம், எதுக்கா இப்படி அகாலத்தில் வேலை கட்ட வேலையில வந்த? உடனே பரணீதரன் ஸ்ரீதர் சொன்னார், எனக்கு பெரியவாளை இமீடியட்டாக பார்க்கணும், பெரியவாளை பார்த்து பேசணும். அவர் சொன்னார், பெரியவா இத்தனை நேரம் பேசி ஈசிட்டு இப்போதான் படுத்துக்க போகலாமான்னு உள்ள போயிருக்கா, இப்படி போனவரை திருப்பி போய் டிஸ்டர்ப் பண்ணோன்னா அது நல்லா இருக்காது, அதனால என்ன பண்ணு, இங்கேயே படுத்துக்கோ, நாங்கள்லாம் இப்போ வெளியில் அப்படி தான் படுத்துக்க போகிறோம், படுத்துக்கோ, பெரியவா உள்ளே தான் படுத்துன்னு இருக்கா, எப்படியும் வெடிகாரத்தால் 3 மணிக்கு ஏந்து விடுவா, என்ன ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தாக்குப்பிடி, படுத்துன்னு தூங்கு, வெடிகாரத்தால் பெரியவா ஏந்துனோன்னு பார்க்கலாம் பேசலாம், உனக்கு என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு. இவர் ஒரே புடியாதமாக இல்லை எனக்கு இப்போவே பார்த்தான் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறார். கண்ணனுக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஸ்ரீதர்லாம் ரொம்ப ஜென்டில்மேன், அவள் ரொம்ப கௌரவமாக நடந்துப்பா, எதுவும் ஒன்றும் முண்டி அடிச்சுன்னு போகிறது இது மாதிரி அது மாதிரி பழக்கமே கிடையாது அவளுக்கு.
அப்படி இருக்கிற இப்படி ஒரு கலவரத்தோடு இப்படி சொல்றதை கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி இவா இங்கே வெளியில் பேசிட்டே இருக்கிறதே உள்ளேருந்து கையை தட்டி பெரியவா கூப்பிட்டா, கண்ணனை கூப்பிட்டா. கூப்பிட்டு என்ன வெளியில் பேச்சு குரல் கேட்கறது, யாரானும் பார்க்க வந்திருக்காளா? இவர் சொன்னார், ஆமாம் ஸ்ரீதரும் ஃப்ரெண்டு கிருஷ்ணனும் வந்திருக்கா, ரெண்டு பேரும் வந்திருக்கா. எதுக்கு இந்த டயத்தில் அகாலத்தில் வந்தா தெரியாது. சரி வர சொல்லு உள்ள. இவர் போய் சொன்னார், போங்கப்பா உள்ள போ, பெரியவா கூப்பிட்றார். பெரியவா படுத்துன்னு இருக்கா. இவர் போனார். போனவா ரெண்டு பேரும் பெரியவாளை பார்த்தோன்னே இவர் ஓன்னு அழுதார். பெரியவா என்ன விஷயம் சொல்லு அப்படின்னா, எதுக்கு இவ்வளவு படபடப்பா இவ்வளவு அவசரமாக கலவரத்தோடு இங்கே வந்து என்ன பண்ணுற, ஏன் என்னாச்சு உனக்கு? எல்லா விஷயத்தையும் சொன்னார். அது மாதிரி அவர் அந்த சித்த புருஷர் கூப்பிட்டு அனுப்பிச்சார். அவரை பற்றி எழுதணும்னார். எழுதலைன்னா மிரட்டி உன் கையே இன்வேலிடாக பண்ணிடுவேன்லாம் சொல்கிறார். இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாரோ தெரியாது, எனக்கு அவரை திருப்திப்படுத்தலைன்னா என்ன ஆகும்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் பெரியவாள்கிட்ட வந்து சொல்லி எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன். இனிமேல் அவரை பார்த்துக்க வேண்டியது பெரியவா வேலை, எனக்கு ஒன்றும் சக்தி இல்லை, பெரியவா தான் பார்க்கணும், பெரியவா தான் அனுகிரகம் பண்ணணும். பெரியவா பார்த்துட்டு உன்னை யாரும் அவர்கிட்ட போச்சொன்னா, உன்னை யாரும் அவர்கிட்ட போச்சொன்னான்னு. இவர் சொன்ன நானாக போகலை, அவர் தான் கூப்பிட்டு அனுப்பிச்சார். சரி ஒரு பெரிய மனுஷர் கூப்பிட்றாரே, அதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போனேன். இவர் இதை மாதிரி ஒரு விஷயத்து நோக்கத்தோடு என்னை கூப்பிட்ருக்காருன்னு எனக்கு தெரியாது, அங்கே போன அப்புறம் தான் தெரியாது. உடனே பெரியவா சொல்கிறா, எதுக்கு இப்படி பயப்படுற, என்ன ஆயிடும் அப்படின்ட்டு உடனே ஒரே வார்த்தை கேட்குறா, ஏய் அவரால் உன்னை என்னடா பண்ண முடியும், அவரால் உன்னை என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியுமா? என்ன வேணா பண்ண முடியும். என்ன வந்து கையை தொட்டார், ஒன்றும் இல்லாத போயிடுத்து, திருப்பி தொட்டார்னா வருது அப்படின்னா என்ன பண்ண முடியாது அவரால்? உடனே பெரியவா சொன்னா, இவர் நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணிடுவார் அவர் ஒன்று, அவரால் உன்னை என்ன பண்ண முடியும், நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட சொல்லிட்டே போயிட்டு வா. இதுதான் ரிலீஃப். இதுக்கப்புறம் பெரியவாளோட இந்த அபயக்குரல், நீ அஞ்சாதே எனும் அபய குரல் கேட்குமா, விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? பாடுறோம் இல்லையா? நீ அஞ்சாதே எனும் அபய குரல் கேட்குமா, பயப்படாத, அவரால் உன்னை என்ன பண்ண முடியும் அப்படின்னு. இது என்ன அவருக்கு சேலஞ்சு, முடிஞ்சா பண்ணிப்பாருன்னு, உன் சக்தியை காமிச்சு பாரு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிப்பாரு, நான் அப்புறம் திருப்பி என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்துக்கலாம்.
இதுக்கு தான் குருவன். இது மாதிரி சந்தர்ப்பத்தில் நமக்கு பெரியவா மாதிரி ஒரு குரு இல்லை, ஒரு மகான் இல்லை, ஞானி இல்லைன்னா நம்ம எங்கே போய் அலறுவோம், என்ன பண்ணுவோம்? வேற வழி கிடையாது, எழுதுவோம். பயகிருத் பயநாசனா. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பகவானுக்கு ரெண்டு நாமாவும் சேத்தாப்புலேயே இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. பயகிருத் அப்படின்னாலே பயத்தை உண்டாக்குறவன் அர்த்தம். பயநாசனன் அப்படின்னா பயத்தை போக்குறவன் அர்த்தம். இது வேண்டாத வேலை தானே. இவரே பயத்தையும் உண்டாக்குவானே, அப்புறம் இவரே போக்குவானே அப்படின்னு. எதுக்காக பயத்தை உண்டாக்குறார் அப்படின்னு, நம்ம தர்ம வழியில் நடக்கலைன்னா, ஒழுங்கா இல்லை அப்படின்னால் அப்போது சவுக்கு எடுக்க வேண்டியிருக்கு. ஒரே அப்பா தான். குழந்தை நன்னா படிச்சதுன்னா, நன்னா மார்க் வாங்கிட்டுன்னா, சொன்னத்தை கேட்டதுன்னா எல்லாம் வாங்கி கொடுக்குறா, பிரமாதமாக அந்த குழந்தையை சீராட்டுறா. அதே குழந்தை வழி தப்பி போச்சுன்னா, அசத்தா இருந்ததுன்னா நாலு சாத்தவும் சாத்துறா. ஏன்னா அப்பாவோட பொறுப்பு அது. அதை போல தான் அண்டச்சராச்சரத்துக்கும் அன்னையா தந்தையா இருக்கிற அந்த பகவான் என்ன பண்றார் அப்படின்னு, எதனால பயத்தை உண்டாக்குறார் அப்படின்னு, நம்ம ஒழுங்கா இல்லை அப்படின்னா, தர்ம வழியை விட்டு போனோம் அப்படின்னா, ஏதோ ஒத்துரும் இல்லை, பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, கவனிக்கிறதுக்கு ஒத்தும் இல்லைன்னு நினச்சிடும், இஷ்டப்படி நடக்காத இருக்கேன், பி கேர்ஃபுல், ஜாகிரத, அளவுக்கு மீறின தொலைச்சிருவேன். அப்படி நம்மளை நல்ல வழியில் வைக்கிறதுக்கு தான் அவர் பயத்தையும் கொடுக்கிறார். அட் the same time நம்மளால் அதை தாங்க முடியாதுன்னு வரத்தை அந்த பயத்தையும் போக்குறார். அபயம் அப்படிங்கிற அபயம்னாலே பயம் இல்லாத நிலை. பயத்தையும் அவர் கொடுக்கிறார், அபயத்தையும் அவர் கொடுக்கிறார். அதை போல தான் நீங்கள் பெரியவா அபயக்குரல் கொடுக்குறார். அவரால் உன்னை என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதுக்குள்ளேயே அடங்கி எடுத்து. இல்லை வேடிக்கை என்ன அப்படின்னார், இப்படி உள்ள கூப்பிட்டு பரணீதரனை இவ்வளோ மிரட்டி எல்லாம் பண்ணாரு, அதுக்கப்புறம் அந்த சுவாமிஜி என்ன ஆனார் அப்படின்னார், அவர் இருந்த இடம் தெரியல, அவ்வளோதான். காரணம் என்னன்னார், உன்னால் அவர் என்ன பண்ண முடியும்னு பெரியவா கேட்டா இல்லையா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவரால் ஒருத்தரையும் ஒன்றும் பண்ண முடியாது. குருன்னா அப்படி இருக்கணும். குரு குரு அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா அப்படி இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், நமக்கு ஒரு காவலனாக இருக்கணும். அந்த பயத்தை போக்கின அதுக்கப்புறம் பேசியிருந்தா சரி, அதுக்காகவா இப்படி விழுந்தடிச்சுன்னு ஓடி வந்த அர்த்தராத்திரியில் அப்படின்லாம் கேட்டா, இல்லை இல்லை, எனக்கு ராத்திரியே உடனே பார்த்து பெரியவாளை சொல்லலைன்னா எனக்கு தூக்கம் வராது, இதுங்க முடியாது, எனக்கு பைத்தியம் முடிச்சிடும் போல இருந்தது. உடனே பெரியவாளை பார்த்து பெரியவாள்கிட்ட காதில் போட்டு எனக்கு கதறணும்னு தோணித்து அதனால தான் வந்தேன் அப்படின்னு. பெரியவா எல்லாத்தையும் கேட்டு சரி ஒன்றும் பண்ணாது, பயப்படாத, வந்து ஏழு சரி திரும்பி ஊருக்கு போயிட்டு வான்னா. எதில் வந்திருக்கேன்னு, காரில் தான் வந்திருக்கேன், போயிட்டு வா அப்படின்னு. இப்போ போயிட்டு வான்னொடனே இவர் என்ன பண்ணார் ஸ்ரீதர், இல்லை இல்லை அன்டைமாக இருக்குது, அதனால் படுத்துனுட்டு கார்த்தால பொழுது விடிஞ்சோன்னு போகிறோம்னு. ஏன்னா இத்தனை நேரம் வந்திருக்கா, 4 மணி நேரம் வண்டியை ஓட்டின்னு வந்திருக்கா, வரத்தையே ராத்திரி 1 மணி, இப்போ இனிமேல் திருப்பி 2 மணிக்கு மேலே கிளம்பி போகணும் அப்படின்னால் அன்டைமாக இருக்கும். அதனால் பொழுது விடிஞ்சப்புறம் போகிறோம், அன்டயத்தில் போக வேண்டாம், பொழுது விடிஞ்சு போகிறோம்னு. பெரியவா அண்ணன் கேட்குறா, அப்படி பயம்னு ஓடி வரத்தே டைம்லாம் தெரியலையோ அன்டைம்னு. அந்த பயம் அப்படி ஒன்றும் தள்ளி விட்டுது. இப்போ எல்லாம் பயம் போயிடுத்துன்னொன்னே இப்போ தான் நேரங்காலம்லாம் தெரியறதாக்கும், வந்துடுத்து பழையபடி பயம். அதுக்காக என்ன பண்ணுறான்னு, இல்லை நீ இப்போவே கிளம்பி போகிற. பொதுவாக பெரியவா என்கரேஜ் பண்ண மாட்டா அன்டயத்தில், அதுவும் ராத்திரியில் டிரைவ் பண்ணுறதுலாம் பெரியவா கூடுமான மட்டும் என்கரேஜே பண்ண மாட்டா. இருந்துட்டு கார்த்தால போம்பா, பொழுது விடிஞ்சு போம்பா எத்தையோ சொல்லுவா. அப்படி இருக்கிற பெரியவாளே சொல்கிறா, இல்லை இல்லை இப்போ நீ போய் தான் ஆகணும். அப்படி எதுக்குன்னு, இவரோட அந்த கொஞ்ச நெஞ்ச பயத்தையும் போக்கணுங்கிறதுக்காக போயிட்டு வா அப்படின்னு. அப்புறம் அங்கே கிளம்பி வெடிகாரத்தால் திருப்பி மெட்ராஸுக்கு வந்தாச்சு. குருன்னா அப்படி இருக்கணும். அவர்கிட்ட போய் சொன்னார், அவர் ஒன்றும் தாழ்த்துக்கிட்டல, வீதிடல, ஒன்றும் பண்ணல. வெறும் அவர் காதில் போட்டார், அவர் திருப்பி பதில் சொன்னார், அவ்வளோதானே. அதான் என்கிட்ட சொல்லிட்டியோ இல்லையோ, அவரால் உன்னை என்ன பண்ண முடியும், நான் பார்த்துக்கிறேன்னா அத்தோட அந்த சாப்டரே க்ளோஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் அந்த சித்த புருஷனும் இவரை கூப்பிடலை, நான் சொன்னேன்னு எல்லாம் டயம்னா கொடுத்துருந்தார், யோஜனை பண்ணிட்டு வந்து சொல்லுன்னு, எல்லாம் போனது போனதாக போயிடுது. அப்படி இருக்கிற ஒரு குருவோட இந்த மகிமையை அனுபவித்த ஒரு சிஷ்யன் பிரகாசப்படுத்தாத, வெளியில சொல்லாத எப்படி அடைச்சி வச்சுக்க முடியும்? இது மாதிரி எத்தனையோ பேருக்கு வரலாமே பயம். அப்போ அவள்லாம் எங்கே போவா? அதனால தான் வேதவியாசர் சொன்னார், குரும் பிரகாசியே தீமான் அப்படின்னு. கெட்டிக்காரனாக இருந்தால் தன்னோட குருவோட இந்த பெருமையை, தன்னோட அவரோட புகழை வெளிப்படுத்துவான். இதோட நோக்கம் வேற ஒன்றும் இல்லை, குருவுக்கு பப்ளிசிட்டி இல்லை, அந்த குருவோட கிருபை அனுகிரகம் இன்னும் பல பேருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதுதான் பரோபகாரம் அப்படின்னு சொல்லுவோம்.
அந்த பரோபகார சிந்தனை. அதனால தான் பாலுவும் இந்த அனுஷத்தில் பல நிகழ்ச்சிகள் நடத்திண்டு பல ஊர்லேயும் பெரியவாளோட புகழ் அது பரவராப்பில் பண்ணின்னு இருக்கு. சூரியனுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பெரியவா புகழ இனிமேல் நாம் பண்ணி நாம் கொண்டாடி நாம் சொல்லி அப்படி தான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் நாம் சொல்கிறோம். காரணம் நம்மளோட திருப்தி, நம்மளோட கடமை, டியூட்டி. அதனால் பெரியவாளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது இங்கே விஷயம் இல்லை. ஒரு சிஷ்யனோட கடமை என்னன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கோ அதை செய்கிறோம், அவ்வளவுதான். அவருக்கு பல விஷயங்கள் பிடிக்காத நாம் பண்ணுறோம், அதெல்லாம் நிறுத்தலாம். காப்பி குடிக்காதேன்னு சொல்கிறார், ஒன்றும் பெரிய காரியம் இல்லையே, இதுக்கு என்ன ஆயிரக்கணக்கில் செலவழிக்குமா, இன்னும் நிறுத்தினாக்கா இன்னும் லாபம்தான். எத்தனையோ விஷயங்கள் அவர் சொல்கிறத நாம் மீறுறோம். இப்படி எதெல்லாம் மீறக்கூடாதோ அதெல்லாம் மீறுறோம். ஆனால் எதில் மீறினாலும் தோஷம் இல்லைன்னு சாஸ்திரம் சொல்கிறதோ அதை விடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இந்த பயத்தை போக்கக்கூடிய ஒரு அபயஸ்தானம்தான் பெரியவாளோட சந்நிதி, பெரியவாளோட சரணம். அதனால் அதில் நம்ம எல்லாருக்குமே பயம் இருக்குது. ஏதோ வாழ்க்கையில் இப்படி தான் பயம் அப்படி தான் இருக்குன்னு இல்லை. மனுஷனாக பிறந்தாலே பயம்தான். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோம், இப்படி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஏதோ நமக்கு கவலை இருந்துகிட்டே இருக்குது, பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, பயம் இருந்துகிட்டே இருக்குது. அது அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு, இதுவும் ஓயாத இருக்குது அப்படின்னா நாமளும் ஓயாத அவர்கிட்ட பக்தி பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி அத்தனை பேருக்கும் அபயம் கொடுத்து அத்தனை பேருக்கும் அருள் செய்யக்கூடிய ஒரு தபஸ் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னா ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏதோ எந்த யுகத்திலேயோ இருந்தார், எப்படியோ இருந்தார் அப்படின்னு இல்லாத நம் கண்ணை எதிர்க்க பார்த்து நாம் பேசி பழகி அனுபவிக்கிறாப்புல நம்ம கையெருக்கே கிடைச்சிது அப்படின்னா இதுதான் பெரிய பாக்கியம். அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சதுனால்தான் பெரியவாங்கிற ஒரு பெரிய குரு கிடைச்சிருக்கு. நினச்சி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. அதாவது பெரிய ப்ரொஃபஸராக இருந்தால், நல்ல டீச்சராக இருந்தால் அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்பேற்பட்ட கெட்டிக்காராளாக இருக்கணும், வாத்தியாருக்கு ஏற்ற ஸ்டூடெண்ட் தானே இருக்கணும். அப்போ குரு பெரிய தபஸ்வியாக இருந்தால் அதுக்கேற்ற சிஷ்யா தானே இருக்கணும். வேடிக்கை என்னன்னு அப்பேற்பட்ட குருவுக்கு நம்மளை மாதிரி சிஷ்யாலும் இருக்கா அப்படின்னா நாம் நினச்சி பார்த்தாலே தெரியும். நம்மள்கிட்ட இருக்கிற யோக்கியதைக்கு, நம்மள்கிட்ட இருக்கிற விஷயத்துக்கு, நம்மள்கிட்ட இருக்கிற தோஷங்களுக்கு இவ்வளவு ஒரு பெரிய குரு கிடைக்கலாமா? நமக்கு அந்த யோக்கியதை இருக்கா? கிடைச்சிருக்காரே அப்படின்னா எதனால? எளிமை, அவரோட கருணை.
எப்பொழுதுமே வியாதி பலமாக இருந்ததுன்னா மருந்தும் டோசேஜும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால்தான் இந்த கலியில் அஜ்ஞானம்ங்கிற வியாதி ரொம்பவே பலமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஒரு பெரிய ஞானியாக குரு தேவைப்படுது. அப்படி இருக்கிற பெரியவா சாஸ்திரம் சொல்கிறது அந்த குரு வேற இல்லை, அம்பாள் வேற இல்லை அப்படிங்கிறது. இன்னும் குரு வேற இல்லை, கடவுள் வேற இல்லை அப்படிங்கிறதே தான் சாஸ்திரம் சொல்கிறது. இதே வியாசரோட வாக்கியம்தான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே தான் சாட்சாத் பரம்பொருள் அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த பரம்பொருள்னு சொல்லிட்டாலே அதுக்குள்ளேயே எல்லாம் அடக்கம். அப்படி இருக்கிற பெரியவா எப்படி அம்பாள் ஸ்வரூபமாகவே இருக்கா அப்படிங்கிறது ஒரு சில நிகழ்ச்சிகள் மூலியமாக பார்க்குறோம். காரணம், இன்றைய தினம் நவராத்திரியாக இருக்கிறதுனால இந்த நவராத்திரியில் அம்பிகையை வழிபடுறது தொன்று தொட்டு மரபு சம்பிரதாயம். அதனால் அந்த நவராத்திரி புண்ணிய காலத்தில் பராசக்தி வடிவமான அந்த குருவை பெரியவாளை நாம் ஒரு சில நிகழ்ச்சிகளால் பார்க்குறோம்.